அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. நட்சத்திரங்களில் வந்து என்ன சொன்னான்னா ஒன்பது ஒன்பது விதமான நட்சத்திரங்கள் தான் இருக்கு. சூரியன், சந்திரன், செவ்வாய் எல்லாமே இருக்குது. நாம் வந்து என்ன லக்கணத்தில் என்ன லக்கணத்தில் போய் பிறந்திருந்தாலும், என்ன லக்கணம் அப்படிங்கிறதும் லக்கணத்திற்கு என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம். இப்ப மேசம் அப்படின்னா மேச லக்கணம் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா சித்திரை, மிருகசீரண, அவிட்டம், இந்த மூணு லக்கணம், லக்கணத்துக்கு உண்டான நட்சத்திரம். இவர்கள் எப்பயுமே வந்து தன்னுடைய வாழ்க்கையில் வந்து வெற்றி பெறுவதற்கு, வாழ்க்கையில் வந்து வெற்றி பெறுவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு அதிகமான வெற்றி அவர்களுக்கு கிடைக்கணும்னா அவர்கள் எந்த கிரக ஆதிபத்தியம் உடையவர்களை கையில் வைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு விதி இருக்கிறது. அதை வந்து நாம் தெரியாமல் இருந்தோம் என்று சொன்னால், எப்பயுமே சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா கார்த்திகை, உத்திரம், உத்திராடத்தில் போய் பிறந்தவர்கள், சனி என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய அந்த சனியாதிபத்தியம் என்பது என்னது? சனியாதிபத்தியம் அப்படின்னா இப்படி எடுத்துக்கிடுங்களேன், சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், சனி ஆதிபத்தியமுடைய சனி ஆதிபத்தியமுடைய நட்சத்திரங்கள், சனியோடைய நட்சத்திரங்கள், சனி தோஷமுடைய நட்சத்திரங்களிடம் சனி தோஷமுடைய நட்சத்திரங்களுடைய பழக்கங்கள் உங்களுக்கு கிடைக்கும் போது வாழ்க்கையில் பெரிய வெற்றி பாதைக்கு நீங்கள் சென்று விடுவீர்கள். வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றி பாதைக்கு நீங்கள் சென்று விடுவீர்கள். அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இதை என்ன காரணம்னா, நம்ம வந்து என்ன சொன்னோம்னா, சனி சூரியன் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் கொஞ்சம் நட்டுக்கவே நிற்கும், நட்டுக்கவே நிற்கும். சூரியனுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தவனை பாருங்க, எப்பயுமே வந்து என்ன சொன்னா அந்த வளையா வளையாத தன்மை தான் இருக்கும். ஆனால் அவர்கள் அவர்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஆதிபத்தியம் என்பது கீழ்மட்ட மக்களே. கீழ்மட்ட மக்கள்னா தன்னுடைய தரத்திற்கு கொஞ்சம் கீழே நம்ம ஈக்குவலுக்கு இல்லாத மனிதர்களை வந்து ஈக்குவலுக்கு சமமாக இல்லாத மனிதர்கள் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக வச்சுக்கிடணும். அப்படி வச்சுக்கிட்டாச்சுன்னா நீங்கள் பெரிய வெற்றியை அடைத்து விடுவீர்கள். அதற்கு ஒரே ஈஸியா சொல்லலாம். சூரியனுடைய லக்க சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், சூரியனுடைய லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், நீங்கள் வந்து என்ன சொல்றான்னா சனி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களையும் சனி தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களையும் நீங்கள் கையில் வைத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை பூஞ்சோலையாக மாறிவிடும். அதற்கடுத்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், கடக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களையும் சுக்கிரனுடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களையும் சுக்கிரனுடைய லக்கணத்தில் போய் பிறந்தவர்களையும் நீங்கள் கையில் பிடித்து கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக பெரிய மாற்றங்களை சந்திக்கும். இது நூறு பெர்சன்ட் உண்மை. இதுல எந்த மாற்றுக்கிறேன். அப்படி ஒரு உங்களுக்கு ஒரு பந்தங்கள் வரும், அதை தட்டி விட்டு விடாதீர்கள். அப்ப சந்திரனுடைய லக்கணம், சந்திரனுடைய நட்சத்திரம், அதே சமயத்துல சந்திர தோஷமுடையவர். இதை விட நீங்க சூரிய தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்திருந்தாலும் சனி தோஷமுடைய சனி சனியோடைய நட்சத்திரம், சனி தோஷமுடைய நட்சத்திரத்துடைய பழக்கங்கள் உங்களுக்கு ஏற்படும் போது உங்களுடைய வாழ்க்கை ஒரு பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக சந்திக்கும். அதே சமயத்துல செவ்வாயுடைய நட்சத்திரங்கள், செவ்வாயுடைய லக்கணங்கள், செவ்வாய் தோஷத்தில் போய் பிறந்த நட்சத்திரங்கள் அப்படின்னு இருக்கும். இவர்கள் எப்பயுமே சூரிய தோஷமுடையவர்களையும் சூரியனுடைய தோஷம் உடையவர்களையும் சூரியனுடைய லக்கணமாகிய சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்களையும் சூரியனுடைய நட்சத்திரங்களாகிய கார்த்திகை உத்தரத்தில் போய் பிறந்தவர்களையும் உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து கையில் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கை பெரிய வெற்றியை வந்து கண்டிப்பாக அடையும். இதில் வந்து நூறு பெர்சன்ட் எல்லாம் உண்மைதான். இதை வந்து அது நம்மளை என் நம்மகிட்ட வந்து இணைக்கும். அந்த இணைக்கிறதை வந்து என்ன சொல்லலாம்னா நாம பயன்படுத்தி கொள்ளணும். புதனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், புதனுடைய லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், புதனுடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களை பிறந்தவர்கள் சந்திரனுடைய லக்கணம், சந்திர தோஷமுடைய நட்சத்திரங்கள், சந்திர தோஷமுடைய நட்சத்திரங்கள், சந்திரனுடைய நட்சத்திரங்களுடைய பழக்கங்கள் வரும்போது நீங்கள் விட்டு விடாதீர்கள். அது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய கிஃப்ட் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரீட்சித்து பாருங்கள். அதற்கடுத்து குரு, குருவுடைய நட்சத்திரம், குரு சாபம் பெற்ற நட்சத்திரம், குருவுடைய லக்கணமாகிய தனுசு மீனத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே சனியை கையில் வைத்துக் கொள்ளுங்கள். சனியுடைய நட்சத்திரம், சனி தோஷமுடைய நட்சத்திரம், ஆஹ் சனியோடைய லக்கணமாகிய மகரம் கும்பத்தை உங்களுக்கு வாழ்க்கையில் இறைவன் கொடுப்பான். அதை நாம் வந்து என்ன சொன்ன பயன்படுத்தி கொள்ளணும். அதற்கடுத்து என்ன சொன்னோம்னா, சுக்கிரனுடைய லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், சுக்கிரனுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே நீங்கள் பயன்படுத்த வேண்டிய நபர்கள் என்ன சொன்னா புதன். அந்த புதன் என்று சொல்லக்கூடிய அந்த லக்கணம் மிதுனம் கன்னி, புதனுடைய நட்சத்திரம், புதன் தோஷமுடைய நட்சத்திரங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து சம்பந்தம் சம்பந்தம் ஆகும். அப்போது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக வரும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிசித்து பாருங்கள். அதற்கடுத்து சனி. சனி சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், சனியோடைய லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், சனி தோஷத்தில் போய் பிறந்தவர்கள், இவர்கள் எப்பயுமே என்ன சொன்னான்னா சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய லக்கணத்தில் போய் பிறந்தவர்களும், சுக்கிரனுடைய லக்கணத்தில் போய் பிறந்தவர்களும், சுக்கிரனுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்கள், சுக்கிரனுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்களையும் ரிஷபம் துலாம் லக்கணக்காரர்களையும் கையில் கிடைத்தால் விட்டு விடாதீர்கள். இப்ப எந்த நசம் நான் சனி தோஷத்தில் போய் பிறந்தேன், மேஜர் ஐட்டம் சனி தோஷத்தில் போய் பிறந்தேன். அப்ப சனி தோஷத்தில் போய் பிறந்த ஒரு நபருக்கு வாழ்க்கை துணை யார் தெரியுமா? சுக்கிரனுடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் மனைவி, சுக்கிரனுடைய தோஷத்தில் குழந்தை. இதற்கு பிறகு பெரிய வெற்றி. ஏன்னா இதை அனுபவத்தால் உணர்ந்த ஒரு உண்மை. ஜோதிடத்துல எப்பயுமே அனுபவத்தை வைத்து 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 தான் வந்து உங்களுக்கு ஒவ்வொன்றையும் கொடுக்க முடியும். அப்ப அந்த அனுபவத்தை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிடுங்க. அப்ப என்ன சொன்னான்னா, சனி தோஷமுடைய நபர், அவருக்கு வாழ்க்கை துணையாக வந்தது யாரு? சுக்கிர தோஷமுடைய நபர். சுக்கிர தோஷமுடைய நபர் குழந்தையும் சொன்ன அந்த அடுத்த ரிலேட்டிவிட்டி எப்படி வந்தது தெரியுமா? ரிலே ரிலேட்டிவிட்டி கரெக்டா வந்து என்ன சொல்றான்னா வந்து அதே சுக்கிர தோஷமுடைய ஒரு நபர். இவர்கள் வந்த பிறகு என்ன நடந்தது அப்படின்னு சொன்னா, என்னம்மா போயிட்டீங்களா? சரியா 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 சரியா, ஓகே ஓகே, பத்திரமா இருக்கு பத்திரமா இருக்கு. அப்ப இது எல்லாம் வந்து எங்க இருந்து வருகிறது அப்படின்னா பிரபஞ்சத்தோடைய கனெக்டிவிட்டி தான், நம்மளுடைய இதெல்லாம் கிடையாது. இப்ப ஒரு சுக்கிரனுடைய லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சுக்கிரனோட சுக்கிரனுடைய லக்கணத்தில் யார் பிறந்திருந்தாலும் சரிதான், அவர்களுக்கு எப்பயுமே என்ன என்ன வரும்னா அந்த என்ன என்ன சொல்றான்னா சனியோ சனியோடைய நட்சத்திரத்துடைய சம்பந்தம் வரும். நீங்கள் எப்பயுமே சுக்கிரனுடைய நட்சத்திர லக்கணத்தில் பிறந்து விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு எப்பயுமே யார் புதனுடைய புதனுடைய தொடர்பு வரும், வராமலாம் போகாது. அதே சமயத்துல வந்து என்ன சொல்றான்னா உங்களுக்கு குருவோடைய நட்சத்திரத்தோடைய தொடர்பு வரும். அப்ப சூரியனுடைய தோஷத்துடைய சூரியனுடைய தோஷத்துடைய நட்சத்திரங்கள் வந்துருவாங்க ஆட்டோமேட்டிக்காவே. இப்படி எல்லாமே வந்து முன்னோர்கள் வந்து பகுத்து நமக்கு சொல்லிட்டு போயிட்டாங்க. நம்ம புதுசா கண்டுபிடிக்க வேண்டியதில்லை. ஏன்னா இத மேலோட்டமாக இருக்கும். அப்ப நீங்கள் பயன்படுத்த. அதனால சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சூரியனுடைய லக்கணத்தில் பிறந்தவர்கள், சூரிய தோஷத்தில் போய் பிறந்தவர்கள், சனி தோஷம், சனியுடைய லக்கணம், சனியுடைய நட்சத்திரத்தை கண்டிப்பா உங்களுக்கு கனெக்ட் ஆகும், பயன்படுத்தி கொள்ளுங்கள். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சந்திரனுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்கள், கடக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள், சுக்கிர தோஷ நட்சத்திரங்கள், சுக்கிரனுடைய லக்கணங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு தொடர்போடு வரும், கண்டிப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். செவ்வாயுடைய லக்கணங்கள், செவ்வாயுடைய நட்சத்திரங்கள், செவ்வாய் தோஷமுடைய நட்சத்திரங்கள் எப்பயுமே சூரியனுடைய லக்கணம், சூரிய தோஷ நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரங்களில் தொடர்புகள் வரும். அது வெற்றிக்கு அறிகுறி. அதற்கடுத்து புதனுடைய நட்சத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், புதனுடைய லக்கணத்தில் பிறந்தவர்கள், புதன் தோஷத்தில் போய் பிறந்தவர்கள், சந்திரனுடைய நட்சத்திரங்களும் சந்திர தோஷமுடைய நட்சத்திரங்களும் கடக லக்கணமும் உங்களுக்கு துணையாக வரும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதற்கடுத்து என்ன சொன்னா, குருவுடைய லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், குரு திசையில் குரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், குரு தோஷத்தில் போய் பிறந்தவர்கள், சனி என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய நட்சத்திரங்களும் சனி லக்கணங்களும் சனி தோஷமுடைய நட்சத்திரமும் உங்களுக்கு கண்டிப்பாக தொடர்பில் வரும். சுக்கிரனுடைய திசையில் பிறந்த சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சுக்கிரனுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்கள், சுக்கிரனுடைய லக்கணங்களில் போய் பிறந்தவர்களுக்கு புதன் சார்ந்த லக்கணம், புதன் தோஷமுடைய நட்சத்திரங்கள், அதற்கடுத்து புதனுடைய நட்சத்திரங்கள் தொடர்பு கண்டிப்பாக வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சனியுடைய லக்கணத்தில் பிறந்தவர்கள், சனி சனி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சனி தோஷத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் உடைய லக்கணங்களும் சுக்கிர தோஷ நட்சத்திரங்களும் சுக்கிரனுடைய நட்சத்திரங்களும் உங்களுக்கு வாழ்க்கையில் தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தையாக பிறக்கலாம், மனைவியாக வரலாம், நண்பர்களாக வரலாம், வெல்விசர்களாக கண்டிப்பாக வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறையாக உண்டு என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRagavanJeyaBalaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.